திருந்து தேவன் குடி, அந்த பேர்லயே என்னன்னு இருக்கு. தேவன்கிறவன் தேவர்களுக்கு தலைவர் இந்திரன். அங்க வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து திருந்தினான். நண்டு வடிவில் பார்வதியானவள் பூலோகத்திற்கு வந்து காலையில எழுந்து தண்ணிக்குள்ள வந்து தாமரை மலர்களை பறித்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி, அதாவது ஒரு மிருகமாக இருந்தால் அல்லது ஒரு விலங்கினமாக இருந்தால் பறவையாக இருந்தால் இறைவனிடம் எப்படி பக்தி செலுத்துவது என்பதை பார்ப்பதற்காக அவள் நண்டு வேடத்தில் வந்தாள். அதே நேரத்துல இந்திரன் தான் பெரிய தவறு, அவன் தான் இந்திரன் அப்பப்ப தப்பு பண்ணுவான், அப்பப்ப மன்னிப்பு கேட்பான், இருந்தாலும் அவனுடைய இந்திர பதவி போயிடக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருந்தான். அவனும் இங்க வந்துட்டு நான் தாமரை மலர்களினால் இறைவனுக்கு அர்ச்சித்து என்னுடைய இந்த பாவத்தை போக்கிக் கொள்வேன்னு வந்தான். அவனுக்கு முன்னாலேயே அம்பாள் எல்லா பூவையும் பறிச்சு அந்த நண்டு அங்க போட்ட உடனே இவன் என்ன பண்றான், அந்த நண்டை பிடிக்க போகும்போது நண்டு மறைஞ்சிடுறது, இறைவனோடு ஐக்கியமாகி விடுறது. அப்ப அவனுக்கு புரியுறது, ஒரு நண்டு இறைவனுக்குள்ள ஐக்கியமாகிறதுனாக்கா அது பார்வதியோ இல்லை ஒரு தெய்வீக சக்தி தான் சொல்லிட்டு, நான் தான் ரொம்ப மனிதனாலதான் தேவர்களால தான், அதாவது ஒரு விலங்கினம் மனிதன் தேவர்கள், நான் தான் உயர்ந்தவன், என்னால் செய்கின்ற பூஜை மற்றவர்களால் செய்ய முடியாதுன்னு நினைச்சேன், என்னுடைய கர்வமும் என்னுடைய அகந்தை எல்லாம் அகன்றது, நான் திருந்தி விட்டேன்னு நினைச்சானாம். அந்த திருந்தினதுனால திருந்து தேவன் குடி அப்படின்னு அந்த கோயிலுக்கு பேரு.